மதுரை முருகன் பக்தர்கள் மாநாட்டில் புதுச்சேரியிலிருந்து ஜான்குமார் எம்எல்ஏ தலைமையில் தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் கரங்களை வலுப்படுத்தும் விதமாக காமராஜ் தொகுதி, நெல்லித்தோப்பு தொகுதி, பாகூர் தொகுதி ஆகிய தொகுதிகளில் இருந்து பாஜக பிரமுகர்களும் முருக பக்தர்களும் பஸ், வேன், கார் ஆகிய வாகனங்களில் பயணம் மேற்கொண்டார்கள். இதில் காமராஜ் தொகுதி, நெல்லித்தோப்பு தொகுதி பக்தர்களை ஜான்குமார் எம்எல்ஏ, ரிச்சர்ட் ஜான்குமார் எம்எல்ஏ ஆகியோர் தலைமையில் மாநாட்டிற்கு செல்லும் பொழுது வழியனுப்பும் விதமாக மலர்தூவி சால்வை அணிவித்து நெல்லித்தோப்பு பாஜக தொகுதி தலைவர் விஜயராஜ் மலர்தூவி சால்வை அணிவித்து வழியனுப்பி வைத்தார். பாகூர் தொகுதியில் ரீகன் ஜான்குமார் பக்தர்களை வாகனத்தில் வழியனுப்பி வைத்தார். மதுரை மாநாட்டிற்கு வருகை புரிந்த ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் நிர்வாக குழுவினர் சிறப்பான வரவேற்பு செய்தனர். அங்கு பக்தர்கள் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் உருவம் பொருந்திய பனியன் அணிந்து கொண்டு பக்தி பாடல்களை பாடிய வண்ணம் மாநாட்டிற்கு வருகை புரிந்தார்கள். விழா மேடையில் Jose Charles Martin, Johnkumar M L A, Richard Johnkumar M L A மற்றும் அவர்களுடன் வந்திருந்தவர்களை நடிகர் ஆர் கே சுரேஷும் மற்றும் விழா குழுவினர் சிறப்பாக வரவேற்றனர். இந்த மாநாட்டில் செல்வகணபதி எம்பி, அமைச்சர் சாய் சரவணன், ஆந்திர அமைச்சர் பவன் கல்யாண், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார் M L A, Kalyanasundaram M L A, Richard Johnkumar M L A, Sivasankar M L A, சமூக சேவகர் ரீகன் ஜான்குமார் என ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள்.